நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள்.
அன்புள்ள சுப்பிரமணியன் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். நம்ம நாட்டின் மக்கள் தொகை சுமார் 130 கோடி. இதுல தமிழ்நாட்டில் 6.5-7 கோடி மக்கள் இருக்கிறாங்க. ஆண் பெண் விகிதாச்சாரத்துல வித்தியாசம் இருக்கு. ஆண்களை காட்டிலும் பெண்கள் நிறைய படிக்கிறாங்க. முன்பெல்லாம் ஆண்கள் மட்டுமே வெளி வேலைக்கு போவாங்க. இப்போ பெண்களும் வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, சம்பாதிக்கிறாங்க, நல்லதுதான். நம்ம தமிழ்நாட்டில் சில பல லட்சம் இளைஞர்கள் வேலைவாய்ப்புக்காக பதிவு பண்ணி காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இதே நம்ம மாநிலத்துல சுமார் 1 கோடி பேர் வெளி மாநிலத்தவர்கள் வந்து வேலை பார்க்கறாங்களாம். அப்ப வெளி மாநில இளைஞர்கள் நம்ம மக்களை விட திறமையானவர்களா, அல்லது அந்த அளவுக்கு திறமை நம்ம இளைஞர்கள்ட்ட இல்லையா? விவாதம் வேண்டாம். ஆனா இப்படி ஒரு நிலைமை இங்கே நிலவுது. கட்டுமரத்தை கண்டுபிடித்த இனம் நம்ம தமிழினம். காட்டுல காய்ந்து போன மரத்தை படகு மாதிரி உள்கூட்ட செதுக்கி அதை கைத்துல கட்டி இழுத்தவன் தமிழன். இதத்தான் கட்டுமரான்னு சொன்னாங்க. அப்புறம் அது கட்டுமரம்னு ஆச்சு. சுப்பிரமணியன் சார், எல்லாத்துலயும் முன்னோடியா இருந்த இனம் நமது தமிழினம். அதே போல இப்போ ஆண் பெண் இருபாலாரும் வேலைக்கு போறாங்க, சம்பாதிக்கிறாங்கன்னு பெருசா நாம சொல்லிக்கிட்டாலும் 3000 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இருபாலாரும் சேர்ந்து வேலை பார்த்த சமூகம் நம்ம தமிழ் சமூகம். நெல் சாகுபடி செய்வோம். நெல் சாகுபடியில நாத்து பறித்து வயல்ல ஆம்பளை நாத்த கொண்டாந்து போட அதை நட்டது பெண். அதே மாதிரி அறுவடையின் போது நெல் கட்ட கொண்டாந்து களத்துல போடுபவர் ஆண், அத அரியரியா எடுத்து கொடுப்பவர் பெண். எடுத்து கொடுத்ததை அடித்து நெல் தனியா வைக்கோல் தனியா பிரித்து கொடுப்பவர் ஆண். தனியா பிரித்தெடுத்த நெல்லை சுத்தம் செய்பவர் பெண். இப்படித்தான் இருபாலாரும் சேர்ந்து சில பல பணிகளை அந்த காலத்திலிருந்தே செய்துகிட்டு இருந்தாங்க. இப்ப காலம் மாறி வேட்டி சட்டை போட்ட ஆண் பேண்ட் சட்டை போட்டுக்கிட்டு கிராமத்திலிருந்து நகரத்துக்கு போறாரு. தாவணி சேலை கட்டின பெண்கள் வேறு வேறு அவர்களுக்கு சௌகரியமான உடைகளை போட்டுக்கிட்டு அவங்களும் நகரத்தை நோக்கி படையெடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல எது சரி எது தவறுன்னு விவாதிக்க முடியல. ஆனா எல்லாத்துக்கும் முன்னோடியா இருந்த இனம் நம் தமிழினம்ங்கிறத மறந்துட வேண்டாம். சுப்பிரமணியன் சார், கிராமத்துல ஏகப்பட்ட வேலைகள் காத்திருக்கு, அதை செய்ய தயங்குறோம். ஆனா நகர்ப்புறங்கள்ல எந்த வேலை வேணும்னாலும் செய்யறோம். வெளிநாடுகள்னா கவலையே இல்ல. ரோட்டை சுத்தம் செய்யறதுல ஆரம்பிச்சு சகட்டு மேனிக்கு எல்லா வேலைகளையும் தயங்காம செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம், செய்யறோம். ஏன் இந்த பாகுபாடு? நாம எல்லாரும் 3 வேளை சாப்பாடு சாப்பிடுறதுக்கு நம்ம நிலபுலன்களை விளைவிக்க வேண்டாமா? பயிர் சாகுபடி செய்ய வேண்டாமா? அதற்கு நமது உழைப்பை வெளிப்படுத்த வேணாமா? இந்த நாடு விவசாய நாடுன்னு பெயர் பெற்ற நாடாச்சே, நமது குலத்தொழிலாச்சே அது. அந்த பெயரை இழந்துடக்கூடாது இல்லையா? என்னதான் கருவிகள் நவீன இயந்திரங்கள் வந்துட்டாலும் மனிதன் செய்யற வேலைகளை மனிதன் தானே செய்யணும், செய்ய முடியும். தமிழ்நாட்டில் சுமார் 500க்கும் மேற்பட்ட பொறியியல் கல்லூரிகள் இருக்காம். அதுல படிக்கும் பல ஆயிரம் மாணவர்கள்ல சுமார் 12லேருந்து 15% பேருக்கு தான் வேலை கிடைக்குதாம். மீதி இருக்கிற இளைஞர்கள் என்ன செய்யறாங்க? இளைஞர்களின் திறமை, உழைப்பு கிராமத்தை நோக்கி வந்தா நம்ம நாடு இந்த உலகத்துல மிகப்பெரிய வல்லரசாவதற்கு சில வருடங்களே போதுமானது. சிந்திக்க வேண்டாமா? இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள் கேட்டீர்கள்.